உட்காருங்க, இப்ப வந்துடுறேன்.
Ah, thank you.
என்ன அப்படி பாக்குறீங்க? அதே ரேகா தான், ஆனா மிஸ் இல்ல, மிஸ்ஸஸ் ரேகா ராஜ்குமார்.
என்ன மிஸ்ஸஸ்?
ம், கல்யாணம் ஆனவங்களுக்கு உங்க ஆஃபீஸ்ல செக்ரட்டரி வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே கல்யாணம் ஆகலைன்னு போய் சொல்லி வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
ஏன்
கண்டிப்பா வேலை செய்தே ஆகணுங்கிற நிலைமை.
ரேகா, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியல.
புரியலல்ல?
ஆ,
கோடீஸ்வரனோட ஒரே மகன் ஒரு மாடலிங் பொண்ணை காதலிக்கிறானேங்கிற கவலை அவங்க வீட்டுல. தமக பணம் சம்பாரிச்சு கொடுக்குறா. அதே நேரத்துல ஒரு பணக்கார வீட்டு பையனை காதலிக்கிறாளேங்கிற சந்தோஷம் எங்க வீட்டுல. ஒரு நாள் ஒரு சின்ன விபத்து நடந்துச்சு, நிலைமை மாறி போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல எங்க காதலை ஆதரிச்சாங்க. ஆனா எங்க வீட்டுல எதிர்த்தாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்தோம். எங்களுக்கு யாருமே தேவையில்லைன்னு வீட்டை விட்டு வெளியில வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
இப்போ அவர் எங்க இருக்காரு?
ஏன் பார்க்கணும்னு தோணுதா?
ஆ ஆ
கொஞ்சம் இருங்க, நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன இவ்வளவு லேட்டு?
ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
ம் Hello mister Raghu.
Hello.
என்ன அப்படி பாக்குறீங்க? உங்களை பத்தி ரேகா நிறையவே சொல்லியிருக்கா.
ஓ, இது எப்படி?
எது? ஓ, ஒரு விபத்துல அடிபட்டு கால் விளங்காம போச்சு. ஆனா அதுவும் ஒரு விதத்துல நல்லதா போச்சு. ஏன் தெரியுமா? இல்ல நான் ரேகாவை நான் கல்யாணம் பண்ணிருக்க முடியாது. இல்ல ரேகா, நிக்கிறீங்களே, உட்காருங்க.
பரவாயில்ல, நிக்கிறேன்.
காமான் யா, நீங்க நின்னா எனக்கு பொறாமையா இருக்கு.
ஆ ஓகே.
ஏ இங்க இங்க மேல.
Ah thank you.
I am sorry mister Raghu. அன்னைக்கு நானும் ரேகாவும் உங்களை சந்திக்கலாம்னு ஹோட்டலுக்கு புறப்பட்டோம். திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அதான் அங்க வர முடியல. நாங்க மட்டும் வந்திருந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. இனிமே என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
முதல்ல நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போக முடியும்.
ரேகா, கேஸ் முடியிற வரைக்கும் ரகு நம்ம வீட்டில் தான் தங்க போறார்.
ம்,
நோ நோ ப்ளீஸ், ஏற்கனவே ரேகா என்னால பட்ட அவமானம் போதும். இதுக்கு மேலேயும் உங்க கௌரவம் பாதிக்க நான் காரணமா இருக்க விரும்பல.
அதெல்லாம் நான் பெருசா நினைச்சிருந்தா உங்களை ஜாமீன்ல எடுக்க நான் ரேகாவை அனுப்பிச்சிருக்க மாட்டேன்.
சந்தோஷத்துலயும் சரி கஷ்டத்துலயும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும். அதான ஃப்ரெண்ட்ஷிப்.